வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தியும் மயிலும் சேர்ந்துக்கிட்டு தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காண்டி தான் போகிறாங்க. அங்கே போனதுமே தாத்தா பாட்டி ரெண்டு பேரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க பேரண்டிங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ரெண்டு பேரும் வடக்கு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு சிரிக்கிறாப்புல. கார்த்தியை பார்த்து வந்துட்டு எப்படிப்பா இருக்க, நேற்று வந்துட்டு சாமி கும்பிட போனீங்களே, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, நாளைக்கு என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ரேவதிக்கு வந்துட்டு நலங்கு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது பாட்டி தாத்தா சந்தோஷப்படுறாங்க. எப்பா கார்த்தி எனக்கு ஒரு ஆசைப்பா அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே, இந்த செயினை வந்துட்டு நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் ரேவதியோட கழுத்தில் இதை எப்படியாவது போட்டு விட்டுறணும்ப்பா, இதான் ஏன் எங்களோட ஆசை அப்படின்னு சொல்ல, பாட்டி என்ன பேசுகிறீங்க நீங்கள், நான் எப்படி இந்த செயினை ரேவதி கழுத்தில் போட முடியும், ஆல்ரெடி அங்கே என் பேரை அடிக்கடி தடை புரண்டுக்கிட்டு இருக்கு, இதில் இதை வேறையா, வேணாம் வேணாம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்ல, எப்பா கார்த்தி நீ சும்மா இருப்பா, அதான் பாட்டி ஆசைப்படுறாங்கல்ல, அதை இப்படி கொடுங்க பாட்டி, இது என்னோட பொறுப்பு, எப்படியாவது அந்த ஃபங்க்ஷனில் ரேவதி கழுத்தில் கார்த்தியை நான் இந்த செயினை போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது நீ நல்லா இருப்பப்பா, இதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த பாட்டியோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பண்ணிடுறேன் பாட்டி, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் என்ன பண்ணுறது, கார்த்தி தான் விடாப்படியா ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் என் அப்பா முருகன் சொல்லிட்டாப்பா, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, ஏப்பா நாட்டாம அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு சிரிக்கிறாரு. மயிலோட காம்போ யாரு கூடனாலும் பயங்கரமாக செட் ஆகுது. அது கார்த்தி கூடயா இருக்கட்டும், தாத்தா பாட்டி கூடயா இருக்கட்டும், இல்லைனா அவங்க மாமனார் கூடயா இருக்கட்டும், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு தாத்தா வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கிறதெல்லாம் மொபைலில் இங்கேருந்த மணிக்கே பார்க்கலாமேமே அப்படின்னு சொல்ல, ஆமாம் தாத்தா அப்படின்னதும், நீ தான்ப்பா நாளைக்கு அங்கே நடக்கிற ஃபங்க்ஷனை மொபைல் மூலமே எங்களுக்கு காட்டணும், அதை பார்த்து நாங்கள் இங்கே சந்தோஷப்பட்டு போல, என்னதான் அங்கே எல்லாரையும் அந்த சாமுண்டீஸ்வரி எங்களை பார்க்க விடலைனாலும் என் பையனை பார்க்கணுன்ற ஏக்கம் என் மனசில் எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போது என் பேத்திக்கே கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க, ஆனால் எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, உங்களுக்கு கல்யாணம் ஆனது கூட தெரியாது, இப்போ கண்ணு முன்னாடியே ஒன்று நடக்குன்னு நினைக்கிறப்போ அதை பார்க்காம இருக்கிறது கலந்துக்காமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க தாத்தா, நான் கண்டிப்பாக அதை பண்ணுறேன், நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டே உங்கள் பேத்தியை சந்தோஷமாக வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்ல, நீதான்ப்பா நான் நினச்சதெல்லாம் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. சரி நாட்டாம அப்படின்னு சொல்ல, ஐயோ தாத்தா அடிக்கடி அதை சொல்லுங்க, அதை கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிப்பா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னதும், சரிங்க பாட்டி நான் வந்துட்டு ஒன்று இன்னொரு நாள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கூட அங்கேருந்து வந்துட்டு வெளியில் வர்றாங்க.
ஏங்க உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, எதுக்கு தேவையில்லாமல் இந்த சீரை வாங்குனீங்க, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அங்கே என்னை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் உன்னை மாட்டி விட மாட்டேன், நேற்று சாமியே என்ன அருள்வாக்கு கொடுத்து பார்த்தல அதுதான்ப்பா நடக்கும், எல்லாரும் நினைக்கிறதெல்லாம் நடந்துருமா, அதுவும் இல்லாமல் அந்த மகேஷுக்கு நேற்று சாமி வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு சிரிக்கிறாப்புல. உண்மையாக அந்த சீனை வந்துட்டு பார்க்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் சாமுண்டீஸ்வரி அவங்கள எப்படியெல்லாம் பெண் சாமி பிடிக்காது அது இதுன்னு எப்படியெல்லாம் காமிச்சாங்க. இப்போ வந்துட்டு பயங்கர ஒரு ஒரு ஜாலியான ஒரு பீஸாக தான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள காமிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் சாமி வந்துட்டு மகேஷை பற்றி இந்த எல்லையில் இருக்கிறது கூட தகுதியற்றவன் அப்படி இப்படின்னு சொல்லியும் நான் மகேஷ் மேலே யாருக்குமே டவுட் வராமல் வந்துட்டு இதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா சாமியே வந்து சொல்கிறாரு, அப்போது யாருக்காவது ஒரு ஆளுக்கு டவுட் இல்லை, ரேவதிக்கு சாமுண்டீஸ்வரிக்கு அந்த மாதிரி கூட கொண்டு வரலாம். பட் கம்மிங் எபிசோடுக்கு வந்துட்டு நான் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மகேஷை வச்சு சாமி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஒழுங்கா இங்கேருந்து போடா உனக்கு ஆசீர்வாதமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு எபிசோடை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் மகேஷ் வந்துட்டு எந்த அளவுக்கு எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க.